இயேசுவின் ஜெப கோபுரம் ஊழியங்கள் வழங்கும் நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
சென்னையிலிருந்து கிளாடி என்கிறவங்க நம்ம மத்தியில் சாட்சி சொல்ல வந்திருக்கிறாங்க. அவங்க 2 வருஷமாக கணவன் மனைவி பிரிந்திருந்தாங்க. நாங்கள் ஜெப வீட்டில் வச்சு 52 நாள் அலங்கங்கட்டும் பிரேயர் வைத்திருக்கும் போது அவர்கள் டைரக்டாக வந்து கலந்து கொண்டாங்க. கணவனோடு சேர்ந்து வாழணும்னு சொல்லி கத்தர் அந்த ஜெபத்தை கேட்டால் நாங்கள் குழுவாக ஜெபம் பண்ணோம். கத்தர் அற்புதமாக அவங்க கணவனோடு கத்தர் இணைந்து வாழும்படி செய்தார். இப்போ டைரக்டாக அவங்களே சாட்சி கொடுப்பாங்க. சென்னையிலேருந்து வந்திருக்கிறாங்க. அந்த சாட்சி நீங்கள் கேளுங்க. கத்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எனக்கு 2017ஆம் ஆண்டு திருமணம் நடந்தது. 2018ஆம் ஆண்டு எனக்கும் என் கணவருக்கும் நடந்த மனஸ்தாபத்தின் நிமித்தம் ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருந்தோம். அந்த வருஷத்தின் கடைசி நாட்களில் நாங்கள் ஆன்ட்டியோட ஊழியத்தை பற்றி கேள்விப்பட்டு டிவி ப்ரோக்ராம் பார்த்தோம். அந்த டைமில் வந்து ஆன்ட்டியோட ஊழியத்தில் வந்து நாங்கள் வந்து ஜெபிக்க வந்தோம். 2019 ஆன்ட்டி வந்து 52 நாள் அலங்கம் கட்டும் ஜெபம் வச்சுருந்தாங்க. ஸோ அந்த நாட்களில் நான் ஃபாஸ்டிங் இருந்து நானும் ஜெபித்து கொண்டிருந்தேன். அந்த நாட்கள் முடிந்ததும் ஒரு மாத காலத்தில் எனக்கும் என் கணவருக்கும் உள்ள சமாதானம் ஏற்பட்டுச்சு. நாங்கள் ரெண்டு பேரும் மீண்டும் இணைந்து குடும்ப வாழ்க்கையை நாங்கள் நடத்த ஆண்டவர் கிருபை தந்தார். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமை உண்டாகட்டும். எனக்காகவும் என்னுடைய குடும்பத்துக்கும் ஜெபித்த ஆன்ட்டிக்கும் அந்த ஊழியத்தில் இருந்த சகோதரிகளுக்கும் நான் நன்றி செலுத்துகிறேன்.
நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
நம்பிக்கை டிவி நேயர்களுக்கு அன்பான வாழ்த்துக்களை தேவ சமூகத்திலிருந்து கூறுகிறோம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலையில் 8:15 மணிக்கு நம்பிக்கை டிவியிலே நம்பிக்கையிலே சந்தோஷம் வர நிகழ்ச்சி ஒளிபரப்பட்டு வருகிறது. அநேகர் பார்த்தேன், எங்களோடு பேசினார் ஆண்டவர், எங்களுக்கு மிகுந்த புரோஜனமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை மாலை 7:30 மணிக்கு ஜாய் டிவியில் நம்பிக்கையில் சந்தோஷமாக இருங்க நிகழ்ச்சி ஒளிபரப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் ஈவினிங்கு 6:30 மணிக்கு ஜாய் டிவியில் நம்பிக்கையிலே சந்தோஷமாக இருங்க நிகழ்ச்சி ஒளிபரப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு மாதமும் தேவனா எல்லாம் கூட பத்திரிகை வெளியிடுகிறோம். அடுத்து தேவ சமூக பாடல்கள் வெளியிடுன்னு சொல்லி 4 பாட்டு கத்தர் எனக்கு கொடுத்த பாடல்களை செலக்ட் பண்ணி அதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதன் தேவைகள்லாம் அதிகமாக இருக்கிறது. அநேகருக்கு கணக்கற்ற ஜனங்களுக்கு அந்த பாடல் பிரயோஜனமாக இருக்குன்னு நீங்கள் ஜெபம் பண்ணிக்கோங்க. மற்றும் இந்த தேவ செய்தி உங்களுக்கு மிகுந்த பிரயோஜனமாக இருக்குமானால் ஜெபத்தினாலும் காணிக்கையினாலும் இந்த ஊழியங்களை தாங்க மறவாதிருங்கள். இது தொடர்ந்து ஒளிபரப்படுவதற்கு உங்களுடைய உதாரத்துவமான காணிக்கையும் மேலான ஜெபமும் எங்களுக்கு அவசியம் தேவைப்படுகிறது. தயவுசெய்து ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களோடு இடைப்பட்டால் இந்த ஊழியத்தை தாங்கும்படி அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறோம். தலையை தாழ்த்தி ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் சோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். ரிக்காதா காரா பஷே, இந்த தேவ செய்திக்கு விரோதமாய் எழும்புற ஆயுத வாய்க்காமல் போவதாக, 100 மடங்கு நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதையாக இருந்து பலன் தருவதாக, என்னோடு எங்களோடு பேசுவீராக. அநேகருடைய கட்டுகள் விழுவதாக, தடைகள் நீங்குவதாக. இந்த தேவ செய்தியை கேட்கிற ஒருவருக்கு சமாதான, சந்தோஷம், ஆரோக்கிய, நிம்மதி உண்டாவதாக, விடுதலை உண்டாவதாக. அக்காதி கபாபா லபா சுக பலன் ஜீவன் ஆரோக்கியம் உண்டாவதாக. ஓராக லீகாதாவ இதை பார்க்கிற ஒருவருடைய சந்ததி மேல் ஆவி ஆசீர்வாதத்தை தொடர்ந்து ஊற்றுவீராக. அலே லோயா. சாட்சிகளை எழுப்பி தருவீராக. இயேசு நாமத்தின் பிதாவே, ஆமென். இந்த நாள்லையும் கூட செய்தியுடைய தலைப்பு, பூமியிலே இரண்டு பேர் ஒருமனப்பட்டிருந்தால் பிதாவினால் உண்டாகும் என்ற தலைப்புல நம்ம பார்க்க போறோம். ஒரு மனதை குறித்து பார்க்க போறோம். மத்தேயு சுவிசேஷம் 18ஆம் அதிகாரம் 19வது வசனம் சொல்லுகிறது, அல்லாமலும் உங்களில் இரண்டு பேர் தாங்கள் வேண்டிக் கொள்ளப் போகிற எந்த காரியத்தை குறித்தாயிலும் பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால் பரத்தில் இருக்கிற என் பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த வார்த்தையை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவே டைரக்டரா சொன்னார். இன்னைக்கு ஒரு மனம் இல்லாதனால ஜெபம் கேட்கப்படலை. பாருங்க, அநேகர் மேல கசப்பு வச்சுக்கிறாங்க. நான் அது கூட பேச மாட்டேன், அது கூட நான் பேச மாட்டேன், அது என்னை தரமட்டமா பேசுது, என்னை பத்தி இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லுதுன்னு மனஸ்தாபம் இருக்கு. யாக்கோபு எழுதின நிருபம் 5ஆம் அதிகாரம் 16வது வசனம் சொல்லுது, நீங்க சொஸ்தமடையும்படிக்கு ஒருவர் குற்றங்களை ஒருவர் அறிக்கையிடுங்கள் இருக்கு. அப்ப நீங்களும் நானும் கூடி மட்டும் எல்லாரோடையும் சமாதானமா இருக்கணும். நம்ம இருதயத்துல தேவ சமாதானம் எப்போது இருக்கணும். தேவ சமாதானம் உங்க இருதயங்களை ஆளக்கடவுது. நம்ம அநீதி நிறைந்த உலகத்துல வாழுகிறோம். அநீதி நிறைந்த மக்கள் நிறைய இருக்காங்க. சாத்தான் யாரை விழுங்கலாம் என்று வகை தேடி சுற்றி திரிகிறான். செபிக்கிற பிள்ளைகளுக்குள்ள வாக்குவாதத்தை உண்டாக்குறான், சண்டை பிரிவினையை உண்டாக்குறான், ஒரு சோர்வை உண்டாக்குறான், மனமடிவாக உண்டாக்குறான். அவருடைய தந்திரங்கள் நமக்கு தெரியாததல்லவே. ஜெபிக்கிறவங்க ஒரு மனதை காத்து கொள்ள வேண்டும். நம்ம ஜெபத்துக்கு பதில் வர வேண்டுமானால் சபை கூடி வரும்போதோ, இல்லது ஒரு ஜெபக்கூட்டம் நடக்கும் போதோ, இல்லை நீங்க ஒரு குடும்ப ஜெபம் பண்ணும் போதோ, இல்லை நீங்க ஒரு 2-3 பேர் சேர்ந்து ஜெபிக்கும் போதோ உங்களுக்குள்ள ஒரு மனம் காணப்பட வேண்டும். ஒருவருக்கொருவர் கை நீட்டுதல், குறை அப்படி சொல்லிக்கொண்டு நம்ம மாம்ச சுபாவத்தை வெளிப்படுத்தி ஜெபிக்கும் போது அந்த ஜெபம் பதில் வராது. ஏன்னா நம்ம ஆண்டவர் சமாதானத்தின் தேவன், ஒரு மனதின் தேவன். அதுக்கப்புறம் நம்ம வாசிக்கிறோம் அந்த 19:18 வாசித்தோம்னா, நீங்க பூமியிலே எவைகளை கட்டுவீர்களோ அது பரலோகத்தில் கட்டப்பட்டிருக்கும், எவைகளை கட்ட அவிழ்ப்பீர்களோ பரலோகத்தில் கட்ட அவிழ்க்கப்பட்டு. அந்த அதிகாரம் நமக்கு கொடுக்கிறார். எப்பொழுது? ஒரு மனமாய் இருக்கும்போது அதிகாரமும் வல்லமையும் நமக்கு ஆண்டவர் தருகிறார். மத்தேயு 18:20-21 பேதுரு உடனே வந்து கேட்கிறார், ஒரு மனப்பட்டு ஜெபிச்சா பிதாவினால் உண்டாகுன்னு சொல்றீரே ஆண்டவரே, நான் என் சகோதரனை 7 7 7 முறை மட்டும் மன்னிச்சா போதுமா? ஆண்டவர் சொல்றாரு 7 70 முறைன்னு சொல்றாரு. அப்ப நீ என்ன செய்யணும்? தொடர்ந்து மன்னித்து கொண்டே வா. உன் பிதாவாகிய தேவன் பூரண சற்குணரா இருக்கிற போல நீ பூரண சற்குண உள்ளவளா இரு. அலே லோயா. படக்குன்னு இன்னைக்கு தேவ பிள்ளைகளுக்கு கோவம் வருது. நான் நிறைய பேரோடு பேசியிருக்கேன். அது படக்குன்னு கோவப்படுவா, எந்த நேரம் சீருவாங்கன்னு தெரியாது. ஆண்டவர் சொல்வாரு, அவங்க இன்னும் மாம்ச சுபாவத்துலதான் இருக்காங்க, அவங்க ஆவி ரட்சிக்கப்பட்டுருச்சு, அவங்க ஆத்துமா ரட்சிக்கப்படலை. ஆத்துமாவையே இருதயத்துல கசப்பு, வெறுப்பு, போராமைகள்.
போட்டிகள், வஞ்சிக்கிற ஒரு காரியங்கள், பிறர் பற்றி குறை சொல்லுகிற காரியங்கள் நிறைய இருக்கு மகளே. நீ அப்படிப்பட்ட ஜாக்கிரதையாயிரு. தேவன் ஒருவர் தவிர நல்லவன் யாரும் இல்லை. நம்ம நம்பத்தக்க ஒருவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஒருவர் தான். அவரை நம்பி நம்ம என்ன செய்யலாம்? வாழலாம், காரியத்தை நடப்பிக்கலாம். அது அவர் என்ன சொல்றாரோ அது மட்டும் நம்ம செய்யணும். செபிச்சுட்டு செஞ்சோம் ஃபெயிலர் ஆயிடுச்சுன்னு சொல்லக்கூடாது. ஆண்டவர் சித்தன் ஒண்ணு இருக்கு, கர்த்தர் பேசக்கூடியவரா இருக்கிறார். அதுல ஒருமனப்பட்டு நீங்க ஜெபிக்கும் போது நிச்சயமாக ஜெபத்துக்கு பதில் வரும். மன்னித்து ஜெபம் பண்ணுங்கள். மன்னிப்பு தான் பெரிய ஆசீர்வாதம் நமக்கு. அதை எப்படிங்க நான் மன்னிக்க முடியும்? ஓயாம என்னை போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்கிட்டு இருக்காங்களே, எல்லாருக்கும் முன்பாக என் பேரை அவமானப்படுத்துறாங்களே, பரவாயில்ல, இவ்விதமான பாடுகளை சகித்து அவரே நினைத்து கொள்ளுங்கள் இருக்கு. ஆண்டவர் ஒரு கணத்துல அடிச்சா மறுகணத்தை கொடுக்க சொல்றாரு. நம்ம அதை செய்யாட்டா கூட பரவாயில்ல, இயேசுவை பேசாதிருந்தா. எனக்கு கற்றுக் கொடுத்த பாடம் அதுதான். நிறைய பேர் இதனால ஒன்று சொல்லுவாங்க, ஆனா நான் அமைதியா இருப்பேன். எப்படி நீங்க அமைதியா இருக்கீங்க? இயேசுவை பேசாதிருந்தார். ஏன்னா வாயை திறந்து பேசும்போதே நம்ம யோசிக்கணும், கரெக்டா பேசுறோமா, இல்லை காயப்படுத்தி பேசுறோமா, அவங்களுக்கு ஆறுதலா பேசுகிறோமா என்பதை நோட் பண்ணுவது நல்லது. ஆதியிலே வார்த்தை இருந்தது, வார்த்தை தேவனாய் இருந்தது. ரொம்ப முக்கிய வார்த்தை. வார்த்தையினால ஆண்டவர் எல்லாவற்றையும் உண்டாக்கினார். ஆனா மனுஷரையோ அவர் சாயலா உண்டாக்கினார் இல்லையா? ஆகவே நீங்கள் நானும் ஒருமனப்பட்டு ஜெபித்தால் பிதாவாகிய தேவன் சந்தோஷமா நமக்கு பதில் தருவார். உடனுக்குடனே பதில் கிடைக்கும். அடுத்து ஒரு மனமாய் இருந்தால் என்ன கிடைக்கும்? நான் 133 சங்கீதம் 1 முதல் 3 வசனம் சொல்லுகிறது, சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ணுவது எவ்வளவு நன்மை இன்பமாய் இருக்கிறது. அது ஆரோனுடைய சிரசின் மேல் ஊற்றப்பட்டு அவனுடைய தாடியிலே வடிகிறதும் அவனுடைய அங்கிகளின் மேல் இறங்குறதுமான நல்ல தைலத்துக்கும் எர்மோன் மேலும் சியோன் பர்வதங்கள் மேலும் இறங்கும் பனிக்கு ஒப்பா இருக்கிறது. அங்கே கர்த்தர் என்றென்றைக்கு ஆசீர்வாதத்தை ஜீவனையும் கட்டளையிடுவார். பார்த்தீங்களா? ஏன் இன்னைக்கு கொஞ்சம் வயது மரணம், ஏன் ஜீவன் இல்லை, ஏன் கஷ்டம் வாழ்நாளெல்லாம், ஏன் உபத்திரவம், ஏன் பாடுகள்? ஒரு மனம் இல்லாதனால்தான். சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ண வேண்டும். செபிக்கிற சகோதர சகோதரிகள் ஒரு மனமா இருக்க வேண்டும். மற்ற அந்நியர்களிடம் அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களையும் நம்ம என்ன செய்யணும்? அன்பு செலுத்தணும். தேவையில்லாம அவங்ககிட்ட பேசி மாட்டிக்கிட கூடாது. அவிசுவாசிக்கு விசுவாசிக்கு ஐக்கியம் ஏது? நிறைய பேர் இந்த கொடுக்கல் வாங்கல தலையிட்டு இயேசு நாமம் அவங்களாம் பயங்கரமா தூசிக்கப்படுது. இந்த தப்பை செய்யாதீங்க. ஒரு மனம் நமக்கு தேவை. புறஜாதிகள் மத்தியிலும் நம்ம ஒரு மனதை காத்துக்கிடணும். ஊழியத்தின் மத்தியில ஒரு மனதை காத்துக்கிடணும். விசுவாசியின் மத்தியில் நம்ம ஒரு மனதை காத்துக்கணும். வேலை பார்க்குற இடங்கள்ல, தொழில் செய்கிற காரியங்களை ஒரு மனதை காத்துக்கொள்ள வேண்டும். ஞான விலங்கு வாயை திறக்க வேண்டும். ஒரு மனமாய் இருந்தால், ஒருமித்து வாழ்ந்தால் கர்த்தர் பலவிதமான எண்ணி முடியாத நன்மைகளை செய்வார். ஆசீர்வாதத்தின் மேல் ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்வோம். அங்க நம்ம பார்க்கிறோம், என்றென்றைக்கு ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கட்டளையிடுவார். நம்ம தலைமுறை தலைமுறையாக நம்ம நித்திய ஜீவனை சுதந்திரிப்போம். தலைமுறை தலைமுறையாக நம்ம ஆசீர்வாதங்களின் மேல் ஆசீர்வாதங்களை, நன்மைகள் மேல் நன்மைகளையும், பெருக்கத்தின் மேல் பெருக்கத்தையும், சாட்சிகள் மேல் சாட்சிகளையும் நம்ம உடையவர்களாய் இருப்போம். சரியா? அப்ப ஒரு மனமாய் இருந்தா முத ஜெபம் கேட்கப்படுது. ரெண்டாவதாக நன்மையும் ஆசீர்வாதமும் ஜீவனும் உண்டாகிறது. மூன்றாவதாக ஒரு மனமாய் இருந்தால் என்ன நடக்கிறதுனா, எபேசியர் 4:3 சொல்கிறது, சமாதான கட்டினால் ஆவியின் ஒரு மனதை காத்துக்கொள்வதற்கு ஜாக்கிரதையா இருங்கள். சமாதானம் வேண்டும் நமக்கு, உள்ளத்துல சமாதானம் வேண்டும், இருக்கிற இடத்துல சமாதானம் வேண்டும், அலுவலகத்துல சபைக்குள்ள ஒரு சமாதானம் இருக்க வேண்டும். அப்ப ஆவியின் ஒருமனப்பாட்டை காத்துக்கொள்ள வேண்டும். ஆவிக்குரியவர்கள் ஒருமனமாய் இருப்பது நல்லது. ஒரு மனமாய் கூடி ஓசன்னா பாடி நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவரை துதிக்கணும், சாத்தானை மிதிக்கணும். சாத்தான் எதுக்கு பயப்படுவான்? ஒரு மனதான் நம்ம செயல்பட்டோம்னா சாத்தான் நம்ம காலுக்கு கீழே போயிடுவான். இன்னைக்கு ஒரு மனம் இல்லாதனாலதான் சாத்தான் பிரச்சனை நிறைய தலை தூக்குது. அதுக்கு அநேக பேர் சொல்லுவாங்க, செய்வனை கட்டு அப்படியே இருக்க அப்படியே இருக்குன்னு. நான் சொல்லி, நீங்கள் வசனத்தை சொல்லி ஜெயம் எடுத்துக்கிட்டே இருங்க, சமாதானத்தை காத்துக்கொள்ளுங்க, உங்களுக்கு தீமை செய்றவர்களுக்கு நன்மை செய்யுங்க முடிஞ்ச வரைக்கும், இல்லையா? அதை ஆண்டவர் பார்ப்பார். நானும் அவங்களுக்காக ஜெபம் பண்ணுவது உண்டு. ஆண்டவரே, நான் என் சமாதானத்தை நான் காத்துக்கிறேனோ அவங்களுக்காக ஜெபிக்கிறேன். நீர் அவங்கள எப்படி பார்க்குறீரோ நான் அப்படி பார்க்குறேன். நீர் ஆண்டவரே எப்படி அவங்கள நினைக்கிறீரோ அப்படியே நான் நினைக்கிறேன். அப்படியே நம்ம சொல்ல சொல்ல இயேசுவின் அச்சடையாளங்கள் நமக்குள்ள வந்து விடும். அப்பொழுது பூரண சமாதானம் நம்மையும் நம்ம சந்ததியை ஆட்கொள்ளும். எபேசியர் 3:11 சொல்லுகிறது, விசுவாசத்திலும் அறிவிலும் ஒருமனப்படணும். ஏன் இன்னைக்கு அறிவு கெட்டதனமா எதையாவது செய்யறோம்? அறிவு இல்லாம ஏன் செய்யறோம்? ஒரு மனம் இல்லாதனாலதான். ஏன் விசுவாச பலவீனம் வருது? ஏன் விசுவாசத்துல ஒரு சோர்வு வருகிறது? நம்ம சில வேளை விசுவாசமே இருக்க மாட்டேங்குது. நமக்குள்ள விசுவாசம் வர்த்திக்கப்படுவதற்கு, நாம் அறிவில் புத்தியில ஞானத்துல வளருவதற்கு நமக்கு ஒரு மனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். சீசர்கள் பார்த்து சொன்னாங்க, ஆண்டவரே எங்க விசுவாசத்தை வர்த்திக்க பண்ண வேண்டும். ஆண்டவர் சொல்லிட்டார், கடுகு அளவு விசுவாசம் இருந்தா உனக்கு போதுன்ட்டாரு. நீ இந்த மலையை பார்த்து பெயர்ந்து கடல்ல விழுனா அது விழுகும் அப்படிங்கிறாரு. ஏன்னா அவருக்குள்ள ஒரு மனதை கத்தார் சொல்லிக்கிட்டே இருந்தார், நீங்க ஒரு மனமா இருங்க, ஒருவருக்கு விரோதமா ஒருவர் எழும்பாதீங்க, மன்னிங்கன்னு சீசர்ல பார்த்து ஆண்டவர் போதிச்சுக்கிட்டே தான் இருந்தார். ஆகவே நம்ம ஒரு மனமாய் இருந்தால் அறிவும் புத்தியும் ஞானமும் விசுவாசமும் நமக்கு பெருகும். அடுத்த லாஸ்டா ஒரு காரியத்தை பார்த்து முடிக்க போறோம். அப்போஸ்தலர் 2:1 பெந்தெகோஸ்தே என்னும் நாள் வந்தபோது அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஒரு இடத்துல 120 பேர் கூடியிருக்காங்க. 120 பேர் மேலே பரிசுத்தாவின் அபிஷேகம் இறங்குது. அக்னி அபிஷேகம், பிரித்திருக்கப்பட்ட நாவுகளாய் ஒவ்வொரு மேலே வந்து ஆவியானவர் அமருகிறார். எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம், ஒரே சமாதானம், ஒரே ஆர்ப்பரிப்பு, கொண்டாட்டம். துக்கம் சந்தோஷமாய் மாறுகிறது. உங்க துக்கம் சந்தோஷமாய் மாற நீங்க ஒரு மனதை காத்து கொள்ளுங்கள். ஆண்டவரே, எனக்கு விரோதமா பேசுறவங்க மத்தியில் நான் ஒரு மனமாய் இருக்கணும். ஆண்டவரே, நீர் எப்படி அவங்கள பார்க்குறீரோ நான் அப்படி பார்க்கணும். ஒரு மனமாய் நம்ம எந்த இடத்துலலாம் கூடி ஜெபிக்கிறோமோ அங்கெல்லாம் ஆவியானவர் பலமாய் இறங்குவார். துக்கம் சந்தோஷமாய் மாறும், தோல்வி ஜெயமாய் கண்டிப்பாக மாறும். இழந்து போன ஊழியக்காரர்களை தருவார், இழந்து போன விசுவாசிகளை தருவார். நீங்க இழந்து போன பொண்ணு பொருள் எதெல்லாம் இழந்தீங்களோ அதையெல்லாம் கர்த்தர் உங்களுக்கு திரும்ப அளிப்பதற்கு நீங்க ஒரு மனதை காத்துக்கொள்ளுங்கள். தலையை தாழ்த்தி ஜெபம் பண்ணுவோம். ரீகா தகரபா ஷேக்கா தகலாபரபா. இதை பார்க்குற ஒருவருக்கு ஒரு மனதின் ஆவியை கட்டவிழ்த்து விடுகிறேன். நோய் படுக்க மாறி போவதாக, சமாதான குறைவு நீங்கி போவதாக, வேலையில்லா திண்டாட்டம் நீங்கி போவதாக, திருமண தடைகள் நீங்கி போவதாக. ஒரு அக்கா தீகா பாபா லாபாரா. குழந்தை இல்லாத குழந்தை பாக்கியத்தை தருவீராக. சொந்த வீடு இல்லாதவங்களுக்கு சொந்த வீடை கர்த்தர் கட்டி தருவீராக. கடன் தொல்லை, பற்றாக்குறை, வறுமை, பிரிந்த குடும்பங்கள் ஆண்டவரே, ஆண்டவரே தகப்பனே, பிரிந்த குடும்பங்கள் இணைவதாக, கடன் தொல்லை பற்றாக்குறை நீங்கி போவதாக இயேசு நாமத்தினால. இதை பார்க்குற ஒவ்வொருவரையும் எல்லாவற்றையும் வந்து சுகமா இருக்க பண்ணுங்க இயேசு நாமத்தை பிதாவே, ஆமென்.
மாணவர்களே, அதிசய கல்வாரி ஊழியங்கள் மூலம் ஒவ்வொரு மாதமும் தேவனால் எல்லாம் கூடும் பத்திரிகையை நாங்கள் வெளியிடுகிறோம். தேவ சமூக பாடல்கள், டிவிடி, ஏசிடி இந்த பாடல்களை நாங்கள் வெளியிடுகிறோம். அதிசய கல்வாரி ஊழியம் இது தீர்க்க தரிசன ஜெப ஊழியமாக நடைபெறுகிறது. இந்த ஊழியங்களுக்காக ஜெபிக்க, காணிக்கையை அனுப்ப, தாங்க மறவாதிருங்கள். ஜெபிக்கிற, கொடுக்கிற, உழைக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தாமே ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல சகல விதத்திலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அன்பிற்குரியவர்களே, இந்த ஊழியத்தை உங்கள் காணிக்கைகளால் தாங்குபவர்களின் கவனத்திற்கு
ஜிபே மூலமாகவும் நீங்கள் தாங்கும்படி உங்களை பட்சமாய் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய ஜிபே எண்ணானது 9443930850.
எங்களது முகவரி: சகோதரி ELIZABETH SUNDARARAJAN, எண் 27, பொதிகை தெரு, குழந்தைச்சாமி நகர், வண்டியூர், மதுரை 20. செல்போன் எண்கள் 9487177765, 9095328172 மற்றும் 9443930850.